எனக்கு இன்னொரு பிறப்பு கொடு அந்த பிறப்பு எப்படி இருக்கணும்னா உன்னையே வணங்குற பிறப்பாக இருக்க வேண்டும் ஆக அவமே பிறந்த அறிவினை உடைய பிறப்பு இதோடு போகட்டும் இனி அடுத்த தவமே உடைய பிறப்பாக இருக்கட்டும் பெருமானே அதனால அங்க என்ன கேட்கிறார் நாவுக்கரசு பெருந்தகை கூத்த பெருமானை காணும் போது கேட்கிறார் அல்லவா எடுத்த பொற்பாதம் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை அது மாதிரி கேட்கிறாரு பெருமானே என் கடந்த காலமெல்லாம் அவமாய் கழிந்து விட்டது இனி வருகிற காலம் தவம் செய்வானா செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறது அதுக்கு என் வினை துணையாக இருக்குமான்னு தெரியல அதனால் உன்னை இப்போவே கேட்குறேன் எனக்கு அடுத்த ஒரு தா அந்த பிறவி உன்னை வணங்குற பிறவியாகவே இருக்கவன் பவமே அருள் கண்டாய் அடியேக்கியம் பரம்பரணே என்று மணிவாசகர் வேண்டுகிறார்